ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு ஹாட் டாபிக் என்ன? தவெக அதிமுக கூட்டணி பத்தி தான். சமீபத்துல தவெகவின் இணை பொதுச் செயலாளர் சிடிஆர் நிர்மல்குமார் மதுரையில பிரஸ் மீட் வச்சு சில விஷயங்களை ரொம்பவே தெளிவா சொல்லியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். முதல்லயே அவர் கண்டிப்பா சொல்லிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அதிமுகவுடன் கூட்டணி வைக்க ஒரு விழுக்காடு கூட வாய்ப்பில்லைங்கிறது தான். அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுடைய கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரி யாருன்னு நாங்க சொல்லிட்டோம். இப்போ ஆட்சியில் இல்லாத கட்சியை பத்தி நாங்க பேசி மக்களை குழப்ப விரும்பல. அதனால இப்போதைக்கு அதிமுக பற்றி நாங்க பேச மாட்டோம்னு சொல்லிட்டாரு. அப்படியே பேசிட்டு இருக்கும்போது அவங்களுடைய பிரதான அரசியல் எதிரி யாரு அப்படின்னு பார்த்தா அது இப்போ ஆட்சியில் இருக்கிற திமுக தான். சரி, அப்புறம் யாரு கொள்கை எதிரி? அதுதான் ரொம்ப முக்கியம். பாஜக தான் எங்களுடைய கொள்கை எதிரின்னு அவர் ஓப்பனா சொல்லிட்டாரு. இதுல என்ன ட்விஸ்ட்னா, கொள்கை எதிரியான பாஜகவுடனும் அந்த கட்சியுடன் கூட்டணியில் உள்ள எந்த கட்சியோடும் கூட்டணி வைக்க 1% கூட வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொன்னதுதான். இப்போ நீங்களே யோசிச்சு பாருங்க, தற்போதைய சூழல்ல அதிமுகவும் பாஜகவோட கூட்டணியில இருந்தது. இப்போ கூட்டணி இல்லைன்னாலும் பல பேர் அப்படிதான் நினைக்கிறாங்க. அதனால பாஜகவுடன் கூட்டணி வைக்கும் எந்த கட்சியுடனும் தவெக கூட்டணி வைக்காதுன்னு நிர்மல்குமார் சொல்லிட்டாரு. இதனாலதான் அதிமுகவுடன் கூட்டணிங்கிறது தவெகவுக்கு சுத்தமா செட் ஆகாதுன்னு அவர் உடைச்சு சொல்லிட்டாரு. இதோட விடல, எங்கள் தலைவர் விஜய் அண்ணாதான் முதல்வர் வேட்பாளர், அவர் தலைமையை ஏற்று கூட்டணிக்கு வருபவர்களை நாங்கள் வரவேற்போம் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ தவெகவுக்கு ஒரே ஒரு குறிக்கோள் தான் இருக்கு, அது விஜய் அண்ணாவை முதல்வர் ஆக்குறது. அரசியல் கூட்டணி பத்தி மட்டும் பேசாம ஒரு முக்கியமான விஷயத்தையும் அவர் பிரஸ் மீட்ல பதிவு பண்ணாரு. அது என்னன்னா, எஸ்ஐஆர் மூலம் தமிழகத்துல கோடிக்கணக்கான மக்கள் ஓட்டு போடுற உரிமையே இழக்கும் அபாயம் இருக்குன்னு சொல்லி அதுக்காகத்தான் தவெக சார்பில் தமிழகம் முழுக்க போராட்டம் நடத்தினாங்களாம். இவ்வளவு அவசரமா இந்த வேலைகளை செஞ்சா பல லட்சம் பேரோட வாக்குரிமை பறிபோகும்னு கவலை தெரிவிச்சிருக்காரு. கடைசியா ராகுல் காந்தி விஜய் அண்ணா கூட கூட்டணி பத்தி பேசினாரான்னு கேட்ட கேள்விக்கு தலைவர் யாருடனும் கூட்டணி குறித்து பேசவில்லை, அது பற்றிய வதந்திகளை நம்ப வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பேச்சுக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட்டாரு. சோ நண்பர்களே, தவெகவின் நிலைப்பாடு ரொம்பவே தெளிவா இருக்கு. இந்த அரசியல் நகர்வுகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோல சந்திப்போம்.